وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم صالح الأخلاق، وفي رواية مكارم الأخلاق. புகழனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சலஃபமார்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். முதலிலே நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு இந்த ஒரு சிறப்பான மாதத்திலே நம்மை நுழைய செய்தானோ, அதே போலவே இந்த மாதத்தினுடைய முதலாம் நாள் அதனுடைய தராவீஹ் தொழுகையை தொழுதாறு நம் அனைவரையும் இந்த பள்ளிவாசலிலே ஒன்று கூட செய்திருக்கிறானோ, இதை போலவே நம் அனைவரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட செய்வானாக. ஆமீன். எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் அருட்கொடை இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடத்தினுடைய ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறான். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்ஹம்துலில்லாஹ், முகமெல்லாம் செழிப்பாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எந்த எத்தனை மாதங்களாக இந்த ஒரே ஒரு மாதத்திற்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அல்லாஹ் அக்பர். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மிக சிறந்த சிறப்பான ஒரு மாதத்தை நமக்கு இன்றைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நுழைய வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதே போலவே அல்லாஹ் இந்த மாதத்தினுடைய எவ்வாறு அமல்கள் செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தரட்டும். ஆமீன். இதே போலதான் இந்த மாதத்தை நாம் எங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு அருட்கொடை, ஒரு பாக்கியமாக நாம் பார்க்கிறோமோ, இதை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரமதானுடைய பாக்கியத்தை, அருட்கொடையை நீங்க என்ன செய்ய வேண்டும்? அடைஞ்சு இந்த ரமதான்ல நாம நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு நினைச்சா மட்டுமே போதாது. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வஇஸ் தஅஸ்ஸன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வே கூறுகிறான் என்ன? லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். மக்களே, நீங்கள் நல்லாக தெரிந்து கொள்ளுங்கள், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், செவி தாழ்ந்து கேட்டுக்கொள்ளுங்கள். என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? லஇன் ஷகர்தும், அல்லாஹ்விற்கு அதனுடைய நன்றியை நீங்கள் செலுத்த வேண்டும். நாம் என்ன செய்ய முடியாது? ரமதானுடைய மாதத்தை அடைந்து விட்டோம், இதுல அமல் செஞ்சா மட்டுமே போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? லஇன் ஷகர்தும், நீங்கள் அல்லாஹ்வின் புறத்திலே நின்று அல்லாஹ்விற்காக அல்லாஹ்விடம் என்ன செய்யுங்க? நன்றி செலுத்துங்க. இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களுடைய ஒரு பாக்கியமாக இருக்கு, ஒரு அலாமத்தாக இருக்கு. அல்லாஹ்வுடைய ஒரு நிஅமத்தை பெற்றவுடன் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி நாம நன்றி செலுத்தல, இந்த ரமதானுடைய பாக்கியம் வந்து விட்டது, எப்படி நாம் அடைஞ்சோமோ, முதல் பத்து நாள்ல நல்லதாக தொழுதோம், அதற்கு அதற்கு பிறகு வரக்கூடிய பத்து நாள் அப்படியே விட்டுட்டோம், கடைசி இருபத்தி ஏழாவது நோன்புக்கு வந்தோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? வல இன் கஃபர்தும் இன் அஸாபி லஷதீத். மக்களே, முஃமின்களே, நீங்கள் நன்னவாறு தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய இந்த அருட்கொடையை நீங்கள் தட்டி விட்டீர்கள் என்றால், தட்டி கழிச்சிட்டீங்க. இந்த நிஅமத், இந்த அருட்கொடையினுடைய கடமையை எப்படி நாம் நிறைவேற்றணுமோ அப்படி நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அதாப், அல்லாஹ்வுடைய வேதனை மிகவும் பெரிதாக இருக்கும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆகையால இந்த ரமதானுடைய புனித மாதம் நம்மை அடைந்து விட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எவ்வாறு நன்றி செலுத்தினோமோ, எவ்வாறு நாம் இதிலே அமல்களை செய்து நாம் எவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை தேட வேண்டுமோ அவ்வாறு நாம் பொருத்தத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அதனுடைய பல அமல்கள் இருக்கு. நாம குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, ரமதானிலே தராவீஹ் தொழுகையாக இருந்தாலும், தஹஜ்ஜுடைய நேரத்திலே தொழுகையாக இருந்தாலும், இவ்வாறுபட்ட எத்தனையோ அமல்கள் இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் கழிப்பதற்காக, இதனுடைய கடமையை பூர்த்தி செய்வதற்காக இதிலே மிகப்பெரிய ஒரு பங்கு அப்படி என்று நாம் பார்த்தால், எங்கே நாம் அமல்களை செய்கிறோமோ, நல்ல நல்ல செயல்களை செய்கிறோமோ, அதே போலவே இந்த ரமதானுடைய மாதம் இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொள்வதனுடைய மாதமாகவும் இருக்கு. ஆமாவா இல்லையா? நம்ம தராவீஹ் தொழுகிறோம், எல்லாமே செய்கிறோம். நம்மளுடைய மஸ்ஜிதுடைய நிர்வாகம் இப்படிப்பட்ட துரூஸ், இப்படிப்பட்ட சொற்பொழிவுகளையும் நமக்கு வச்சிருக்காங்க. ஏன்? ஏன்னா இந்த ரமதானுடைய மாதம் எந்த அளவுக்கு நம்ம அமல் செய்கிறோமோ, இதற்கு பின் வரக்கூடிய காலம், இதற்கு பின் வரக்கூடிய மாதங்கள்ல நம்ம எவ்வாறு இஸ்லாமிய முறையில வாழ வேண்டும், எவ்வாறு இஸ்லாம் எந்தெந்த கல்வி மார்க்கத்தினுடைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கிறதோ அதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த அமர்விலே நாம உட்கார்ந்துருக்கோம். இதுல நாம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரமதானுடைய தொடர்ல மிகவும் அழகிய முறையில நாம பார்க்க உள்ள ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்விய ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள போறோம் இன்ஷா அல்லாஹ். ஒழுக்கம்னா என்ன? நார்மலா நம்ம சொன்னா ஒழுக்கம் தானே, ஒன்றும் இல்லை. எப்படி ஒழுக்கம்? இதை மட்டும்தான் நமக்கு தெரியும். எந்திரிக்கணும், இதுல ஒழுக்கம் இருக்கு. நார்மலா நம்ம ப்ராப்பரா இருக்கணும், நல்ல முறையில வாழணும், இது ஒழுக்கம். இதை மாதிரிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எப்பேற்பட்ட ஒரு மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான்னா, ரசூலுல்லாஹ் இந்த ஒழுக்கத்திற்கு எந்த அளவிற்கு கண்ணியத்துவத்தை கொடுத்திருக்கிறாங்கன்னா, இந்த ஒரே ஒரு ஹதீஸ் போதும் இந்த முழு ரமதானை நம்ம கழிக்க. இந்த முழு ரமதான்ல வரக்கூடிய பின் பின் வரக்கூடிய பல துரூஸ், பல அமர்வுகள்ல நம்ம கேட்கக்கூடிய இந்த ஒழுக்கத்தினுடைய நெறிமுறைகளை அதனுடைய விலாவரியாக இருந்தாலும் சரி, அதனுடைய சிறப்பம்சத்தை எடுத்து காட்டும் விதத்துல ஒரே ஒரு ஹதீஸ் போதும். என்ன ஹதீஸ்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒழுக்கத்தை பத்தி சொல்றாங்க. எந்த ஒழுக்கத்தை இன்றைய சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் மிகவும் இலகுவாக லேசாக எடுத்து விட்டதோ, அதை அப்படியே தட்டி கழிச்சு விட்டதோ, அந்த ஒழுக்கத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு அழகான வரிகள். ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். நிச்சயமாக ஒவ்வொரு நபியும் ஒரு நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டிருப்பார்கள். ஆமாவா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடையே ஒரு நபியை தேர்ந்தெடுக்கிறான்னா எதற்காக ஒரு காரணம் இருக்கும். இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த காரணத்தை சொல்றாங்க. அல்லாஹ் ஏன் தன்னை அனுப்பினான் அந்த காரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை எதற்காக தெரியுமா அனுப்பினான்? எதற்காக ரசூலுல்லாஹ் அனுப்பினான்?
இன்டராக்ட் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். கேள்வி கேட்டா நீங்களும் பதில் சொல்லலாம் கண்டிப்பா. எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் அனுப்பியிருக்கான்?
இயல்பாகவே உண்மையாளர் அன்சாரி அகீதா
ஆ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகீதாவை பரப்ப, இஸ்லாத்தை பரப்ப, மேலும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பரப்ப. ஆனா இந்த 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 ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் குறிப்பாக சொல்கிறாங்க, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை அனுப்பியது எதற்காக தெரியுமா? லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், உங்களிடையே இருக்கக்கூடிய உயர்ந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக. சுப்ஹானல்லாஹ். எப்படி ஒரு ரசூல், இறுதி தூதர், இவருடைய இங்கிருந்து கடைசியா நுபுவத் முடிவடைகிறது. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக அனுப்புறான்? உங்களிடையே இருக்கக்கூடிய அஹ்லாக், ஆதாப், ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களிடையே இருக்கக்கூடிய இந்த பழக்க வழக்கத்தினுடைய ஒழுக்கத்தை சீர்படுத்துவதற்காக. சுப்ஹானல்லாஹ். எந்த அளவிற்கு இஸ்லாம் இந்த ஒழுக்கத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல ஒரு முஷ்ரிக் இந்த ஒழுக்கத்தை பற்றியும் இல்ல ரசூலுல்லாஹினுடைய சில பல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன விஷயங்களை பற்றியும் கேலியாகவும் கிண்டல் செய்யும் விதத்துல கேட்கிறான். மதீனாவுல சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு முஷ்ரிக் என்னை பார்த்து கேள்வி செஞ்சான், என்னை பற்றி கேலி செஞ்சான், ரசூலுல்லாஹை பற்றி இல இலகுவாகவும் மிகவும் இனிமையாகவும் பேசினான். என்ன, நான் அப்படியே போய் கொண்டிருந்த வழியில அந்த நேரத்துல அந்த முஷ்ரிக் என்னை கூப்பிட்டு கேட்டா, என்னப்பா உங்களுடைய ரசூல் எல்லாமே சொல்லி தராங்களாமே, எல்லா விஷயத்தையும் சொல்லி தராங்களாமே, எதுவுமே விட மாட்டாங்களா? அப்போ உங்களுடைய ரசூல் உங்களுடைய நபின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்போ இந்த கழிவறையில செல்லக்கூடிய இந்த விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துருக்காங்களா? நம்ம டாய்லெட் போறோம் இல்லையா, டாய்லெட் போகாம யாரும் இருக்க மாட்டோம். அப்போ டாய்லெட் போறோம், மலம் ஜலம் கழிக்கிறோம், இந்த விஷயத்தை பற்றி உங்க ரசூல் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அவன் எண்ணி கேட்டது என்ன, அவன் நினைச்சது இது ஒரு கேலியாகவும் கிண்டலாகவும் இருக்குன்னு. ஆனா சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒழுக்கத்தை பற்றி சொல்றாங்க. நிச்சயமாக ஆமா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ரசூலுல்லாஹ்னா யார்? இன்னஹு நபியுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விட விட மாட்டாங்க, இதை கூட விட மாட்டாங்க. மாறாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க, நாம கழிவறைக்கு சென்றால் துவா ஓதி உள்ள போகணும். அதற்கு பிறகு நம்மளுடைய வலது கையை கழிவறையில நம்ம பயன்படுத்தவே முடியாது, பயன்படுத்தக்கூடாது, இது ஹராம், இது தடை. அதே போல எவ்வாறு உட்கார வேண்டும், எவ்வாறு நிற்க வேண்டும், எந்த இடத்தில் நாம் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் அக்பர். இதை கேட்ட உடனே அந்த கேலி செய்ய வந்த அந்த முஷ்ரிக்கினுடைய முகம் சிவந்து விட்டது. என்ன, நான் ஏதோ கிண்டலாகவும் கேலியாகவும் கேட்டேன், ஆனா இதற்கும் பதில் கொடுத்து இந்த ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்திருக்காங்களே, இதுதான் இஸ்லாம் காற்ற இஸ்லாம் காண்பிக்கக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு செயலாக இருக்கு இந்த ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை பின்பற்றினா என்ன நடக்கும்?
எந்த அளவிற்கு இஸ்லாம் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குதோ அதே அளவுக்கு நாம ஹதீஸ் குர்ஆன்ல பார்த்தா இந்த இஸ்லாம் ஒழுக்கத்தினுடைய நெறிமுறையை பின்பற்றுபவர்களுடைய நற்செய்தியும் கொடுக்குது. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யல, நீங்க ஒழுக்கமா இருக்கீங்க, இதுதான் இஸ்லாம் காட்டக்கூடிய வழின்னு சொல்லி அப்படியே விட்டு விடல. மாறாக அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக ஒழுக்க நெறிமுறைகளை யார் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கும் நற்செய்தியும் இருக்கு. என்ன நற்செய்தி? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறுகிறார்கள், இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி இரு வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த ஒழுக்கத்தை கைப்பிடிங்க. இந்த ஒழுக்கத்தை நீங்க கைப்பிடிங்க. எத்தனை ஒழுக்கங்கள் இருக்கோ, ரசூலுல்லாஹ் எந்த இடத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறார்களோ எல்லா ஒழுக்கத்தையும் நீங்க கடைபிடிங்க. எப்படி கடைபிடிச்சா என்னவாகும்? ஹதீஸ்லே வருகிறது, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கத்திலே செல்ல வேண்டும். என்ன, நான் சொர்க்கத்துல செல்ல வேண்டும், அதுவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல தான் போவேன், நார்மலான சொர்க்கம்லாம் வேண்டாம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறதுலேயே மிகப்பெரிய அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஆக்கியிருக்கிறான். அப்போ எனக்கு நார்மல்லாம் தேவையில்லை யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே செல்லக்கூடிய ஏதாச்சும் ஒரு செயல் இருந்தா சொல்லுங்க, அதை நான் செஞ்சு ஜன்னத்துல நுழைகிறேன். அப்போ ரசூலுல்லாஹ் இரண்டே ரெண்டு விஷயங்கள் தான் சொன்னாங்க. எவ்வளவு? இரண்டே இரண்டு விஷயங்கள் தான், சிம்பிளான இரண்டு விஷயங்கள். அதுல முழு மார்க்கமும் உள்ள அடங்கிருச்சு. என்ன ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள்? தக்வல்லாஹ். சஹாபி அவர்களே, நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா, அதுவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேண்டுமா, தக்வல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை கைப்பிடிங்க. அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை உங்களுடைய உள்ளத்துல இறக்கிக் கொள்ளுங்க. நீங்க என்ன செய்தாலும் சரி, எங்கே சென்றாலும் சரி, அல்லாஹ்வுடைய இறையச்சம், அல்லாஹ்வுடைய பயம் உங்களுடைய உள்ளத்துல இருக்கணும். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், வஹுஸ்னுல் குலுக். அல்லாஹ் அக்பர். உங்களுடைய இறையச்சம் ஒரு பக்கம் இருக்கு, ஆனா அதே நேரத்துல உங்களிடையே உங்களுடைய உள்ளத்துல நல்ல ஒழுக்கங்கள் இருந்தால், நான் கற்பிச்சு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு முறைக்கும் அந்த ஒழுக்கத்தை நீங்க பின்பற்றி விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான். சுப்ஹானல்லாஹ். இது மட்டும் போதாது, மாறாக ரசூலுல்லாஹ் இன்னொரு படி மேல சென்று இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, எந்த நேரத்துல கயாமத் நாள்ல ஒவ்வொரு ஒவ்வொரு நாம நன்மைக்கும் ஏங்கி கொண்டிருக்குவோமோ அந்த நேரத்துல யாரு பக்கத்துல இருந்தா ரொம்ப சேஃப்டியா ஃபீல் பண்ணுவோமோ, ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் மட்டும்தான் இருப்பாங்க. ஆமாவா இல்லையா? அந்த நாள் எந்த ஒரு சஹாபியும் சரி, எந்த ஒரு நல்ல மனிதனும் சரி, எந்த ஒரு நபியும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு முன்பாக தன்னுடைய நாவை திறக்க மாட்டாங்க. அது எதற்காக வேண்டாலும் இருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, ஷஃபாஅத், அதாவது சிபாரிசு என்று ஒன்று இருந்தால் முதல் கடமை அது ரசூலுல்லாஹ்க்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அப்ப ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய அருகாமையில இருக்கிறவங்க யார் தெரியுமா? கியாமத் நாள்ல, நாளை மறுமை நாளில என்னுடைய சுஹ்பத் கிடைக்கும், என்னுடைய தோழமை கிடைக்கும். அதாவது ரசூலுல்லாஹ் பக்கத்துலயும் இருப்போம், அல்லாஹ் அக்பர், சொர்க்கத்திலையும் ரசூலுல்லாஹ் கூட இருப்போம். அப்ப என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஹ்சனுக்கும் ஹுலுகா. அல்லாஹ் அக்பர். ஒரே ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு. ஒண்ணு, நீங்க தரூத் அதிகமாக ஓதுங்க, இது ரசூலுல்லாஹ்னுடைய கடமை, இதுவும் ரசூலுல்லாஹ்னுடைய சுஹ்பத்தை கொடுக்கும், அதாவது தோழமையை கொடுக்கும். அதே போல இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஹ்சனுக்கும் ஹுலுகா, உங்களுடைய ஒழுக்கத்தை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இஸ்லாம் காட்டக்கூடிய ஒழுக்கத்தை நீங்க பின்பற்றுங்க, இதுவே போதுமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பதற்காக ஒன்று, மேலும் என்னுடைய தோழமையை, என்னுடைய சுஹ்பத்தை, என்னுடைய பக்கத்துல நீங்க இருப்பீங்க, உங்களுடைய அஹ்லாக்கை நீங்க சரிப்படுத்திக் கொள்ளுங்க. எந்தெந்த அஹ்லாக் பல்வேறு விஷயங்கள் இருக்கு, பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இஸ்லாம நீங்க படிச்சீங்கன்னா இஸ்லாமினுடைய விஷயங்களை நீங்க எடுத்து பார்த்தா தெரியும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கே இந்த இஸ்லாத்தை முழுமையாக்கினானோ, இதுல எந்த வித சந்தேகமும் இல்லையோ, இந்த இஸ்லாம் அகீதாவை சொல்லி கொடுக்குது. ஆமாவா இல்லையா? அகீதாவை பரப்புது. ரசூலுல்லாஹ் இபாதத் எப்படி செய்யணும் இதை சொல்லி கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் இஸ்லாத்துல இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் அனைத்து விஷயங்களையும் சொல்லி தந்தாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லாத விஷயங்களே இல்லை. இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த வசனத்தை இறக்குனா, ஹஜ்ஜத்துல் வதாவின் பொழுது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. நிச்சயமாக இந்த ஹஜ்ஜத்துல் வதா இந்த நேரத்துல இஸ்லாம் நிச்சயமாக பூர்த்தி அடைந்து விட்டது. இப்படி ரசூலுல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தையும் விடல, மாறாக அல்லாஹ் சாட்சி அளிக்கிறான், சஹாபாக்கள் சாட்சி அளிக்கிறாங்க, இந்த இஸ்லாம், இந்த மார்க்கம் பூர்த்தி அடைந்து விட்டது, முழுமையாகி விட்டது. இப்போ இந்த மார்க்கத்துல எந்த விஷயத்தையுமே ரசூலுல்லாஹ் விடல. இப்போ நம்ம பார்த்து எடுத்தா இந்த ஹிஸ்டரியாக இருக்கட்டும், சீரத்து நபியாக இருக்கட்டும், சஹாபாக்களுடைய சீரத்தாக இருந்தாலும் சரி, நீங்க எடுத்து பார்த்து கொள்ளுங்கள், இந்த இஸ்லாம் பரப்பப்பட்டது என்றால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் கற்பித்து கொடுத்த இந்த ஒழுக்கத்தினாலதான் இருக்கும். ரசூலுல்லாஹ் தன்னுடைய சஹாபாவுடைய அந்த ஜமாஅத்தை, அந்த குரூப்பை எந்த அளவிற்கு ஒழுக்கமிக்க குரூப்பா மாற்றினாங்களோ அந்த ஒழுக்கத்தை பார்த்து பிற மத சகோதரர்கள், அங்கு இருந்த முஷ்ரிக்கீன்கள், காஃபிர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இது சீரத் இதனுடைய ஒரு சாட்சியாக இருக்கு. நாம் இதனுடைய சாட்சியாக இருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைத்ததற்கு பிறகு குறைந்தபட்சம் நம்ம எடுத்து பார்த்தா ஹிலாஃபத் எல்லாமே எடுத்து பார்த்தாலுமே உமர் ரலியல்லாஹுனுடைய அந்த ஹிலாஃபத் அந்த வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தா அந்த கணக்கு வெறும் ஐம்பது வருஷம். குறைந்தபட்சம் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே ஒரு முப்பது டு ஐம்பது வருஷம் தான் இருக்கும். அந்த வருட, அந்த டிகேட், அந்த காலத்திலேயே இஸ்லாம் இந்த உலகம் முழுவதும் பரந்து விட்டது. சுப்ஹானல்லாஹ், உலகம் முழுவதும் இந்த இஸ்லாம் பரப்பப்பட்டுச்சு, இஸ்லாம் இருந்துச்சு. ஏன்? இதனுடைய காரணம் என்ன, முக்கியத்துவம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, போரா இல்ல ரசூலுல்லாஹ் எடுத்த உடனே வாள் எடுத்து போர் மட்டுமே இஸ்லாமை பரப்பக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல. மாறாக நீங்க சீரத்தை எடுத்து பாருங்க, சீரத் இதனுடைய சாட்சியாக இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஒழுக்கத்தின் மூலமாக எந்த அளவிற்கு இஸ்லாத்தை பரப்பினார்களோ போரின் மூலியமாக பரப்பலாம். சுப்ஹானல்லாஹ். ஒரு சின்ன நிகழ்வு, பல பல ஹதீஸ்கள்ல நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட சஹாபாக்கள் ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை கொண்டு முஷ்ரிக்கீன்களுக்கு பதில் கொடுத்து விட்டாங்க. முஷ்ரிக்கீன்கள் தன்னுடைய அந்த ஷிர்க், தங்களுடைய அந்த எதிரியாக இருக்கக்கூடிய அந்த எதிராமை எல்லாமே அங்க தோற்கடிக்கப்பட்டுச்சு. எதற்காக? இந்த ஒழுக்கத்திற்காக. உதாரணத்திற்கு சுமாமா பின் அசால் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை பற்றி ஏற்றுக்கொள்ளுங்க. இவர்கள் இவர்களோட பற்றி சீரத்துல வருது, எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹுவை வெறுத்தார்கள்னா ரசூலுல்லாஹுவை கொல்லணும் என்கிற நோக்கத்துல இருந்தவர்கள். சுப்ஹானல்லாஹ். எப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்றே தீர வேண்டும், இப்படிப்பட்ட மனசுல மிகவும் ஆழ்ந்த ஒரு எண்ணத்துல கொண்டவர் தான் இவர். இவர் யமாமாவுல இருந்து அங்கிருந்து நிறைய பிளான் பண்றாங்க ரசூலுல்லாஹுவை கொல்வதற்காக. அல்லாஹ் அக்பர். அப்புறம் இவர் சீரத்துல சொல்றாங்க, எனக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் வெறுக்கத்தக்க ஒரு முகம் இருக்குன்னா அது நபியோட முகம் தான். அல்லாஹ் அக்பர். இப்படி சொன்ன ஒரு நபி, இப்படி சொன்ன ஒரு ஆள், இப்படி சொன்ன ஒரு மனிதர் இவர் இஸ்லாத்துல வந்தார். எப்படி தெரியுமா? இவரை கைது செஞ்சோ, இவரிடம் போர் செஞ்சோ, இவர்களுடைய விஷயங்கள் பொருட்கள் எல்லாமே கைப்பற்றினோ, இது எதுவுமே இல்லை. என்ன நிகழ்வு? ஒரே ஒரு முறை இவர் தன்னுடைய யமாமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருந்து உம்ராவிற்காக மக்காவுக்கு செல்கிறாங்க. மக்காவுக்கு செல்லும் பொழுது இந்த மதினா வந்து இடையில வருது. மதினாவுல சஹாபாக்கள் அந்த மதினாவுடைய பார்டர்ஸ்ல சஹாபாக்கள் கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல இவர் தான் உசாமா, இவர் தான் சுமாமா அப்படின்னு தெரியாம சஹாபாக்கள் கொண்டு வந்துடுறாங்க கைதியாக. வெறும் பிடிக்கிறாங்க, கொண்டு வந்து மஸ்ஜிதுன் நபவியில கட்டி விடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்கிறாங்க, மஸ்ஜிதுன் நபவியில சுமாமா அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப சஹாபாக்களிடம் கேட்கிறாங்க, இது யார் என்று தெரிகிறதா? ஏன்னா சஹாபாக்கு தெரியாது, இவர் தான் சுமாமா, ரசூலுல்லாஹுக்கு மிகப்பெரிய எதிரி, பல சஹாபாக்களை இஸ்லாத்திற்கு முன்பாக கொன்றவர், ஷஹீதாக்கியவர்னு. இப்படி தெரியாம சஹாபாக்கள் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனா ரசூலுல்லாஹுக்கு தெரியும் இவர் சுமாமா. அப்ப சொல்றாங்க, இவர் தான் சுமாமா. எல்லா சஹாபாக்களும் திருக்காயாக்கிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். ஓ, இவ்வளவு பெரிய எதிரியா, ரசூலுல்லாஹுடைய இவ்வளவு பெரிய எதிரியை நாம கைப்பற்றி விட்டோமா? அப்போ ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா உன்னுடைய அந்த யமாமா அந் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை கொடுத்துரு, உன்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆட்களை கொடுத்துரு. ஏன்னா இவர் சுமாமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சஹாபி, இந்த மனிதர் யமாமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்தினுடைய ஒரு தலைவராக இருந்தார். இவர் இங்கிருந்து கட்டளையிட்டா மக்காவாசிகளும் கேட்பாங்க. அந்த அளவிற்கு இவருடைய பவர் இருந்துச்சு. ஆனா ரசூலுல்லாஹ் எதையும் பேசல, எதையும் பேசல. டைரக்டா ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போறாங்க. வீட்டிற்கு சென்று ரசூலுல்லாஹ் என்ன உணவு இருக்கோ சுமாமாவுக்கு அனுப்புங்க. இதே மாதிரி சுமாமாவுக்கு அனுப்பப்படுது. ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் சென்று சுமாமாவிடம் பேசுறாங்க, இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? சுமாமா ரதி அவர் பார்க்கிறாங்க, இப்போ ஒரே ஒரு பேச்சு தான் சுமாமா கிட்ட, நீங்க என்னை கொல்ல நினைச்சா நிச்சயமாக இதனுடைய பின் விளைவை சந்திப்பீங்க, இல்ல நீங்க என்னை மன்னிச்சு விடணும்னு அப்படின்னு நினைச்சா உங்களை விட பெரிய ஒரு ஒரு மனதுக்காரர் யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு காசு பணம் தேவையா, நான் தரேன். உங்களுக்கு ஆள் பலம் தேவையா, அதுவும் நான் தரேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் பேசினாங்க, இது ஒர்க் அவுட் ஆகாது, சரி பரவாயில்ல விட்டார். இன்னும் மஸ்ஜித் நபவியில கட்டப்பட்ட நிலையில இருக்காரு. சஹாபாக்களை பார்க்கிறாங்க, சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாஹ் கிட்ட நடந்து கொள்றாங்க இதுவும் பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹினுடைய ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு இப்படி சுமாமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியே நாட்கள் போகுது, இரண்டு நாள் ஆயிடுச்சு. இதே மாதிரி ரசூலுல்லாஹ் திரும்ப வந்து கேட்கிறாங்க, இப்போ உங்களுடைய நிலைமை என்ன? கடைசியிலும் இதுதான் சொல்றாங்க. மூன்றாவது நாள் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், இவர்களை விட்டு விடுங்க, இவர்களை விடுவிச்சிடுங்க, சுமாமாவை விடுவிச்சிடுங்க. இப்போ சுமாமா எடுத்த உடனே சஹாபாக்கள் அந்த கட்டை அவிழ்த்தாங்க. விட்ட உடனே சுமாமா டைரக்டா போறாங்க மதீனாவுடைய கடைசி பகுதியில போய் தன்னுடைய ஒட்டகத்தை குளிப்பாட்டுறாங்க. தன்னை தானே சுத்தம் செஞ்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு டைரக்டா மஸ்ஜித் நபிக்கு வராங்க. சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, இப்போ ஏதோ ஒரு போர் நடக்கும், ஏதாச்சும் ஒரு சண்டை நடக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் இவரை கட்டி வச்சிருந்தோம், இப்போ இவர் நினைச்சா நிச்சயமாக ரசூலுல்லாஹின் மீது முன்பதாகவே ரொம்ப கோவக்கூடியவர், இப்போ ஏதாச்சும் நடக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் அக்பர், நடந்தது என்ன? டோட்டலாகவே ஆப்போசிட். அந்த வராரு சுமாமா பின் அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹு வந்த உடனே சொல்றாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. சுப்ஹானல்லாஹ். இப்படி அந்த நேரத்துல அவர்களுடைய சொற்களை கவனிங்க. யா நபி அவர்களே, நிச்சயமாக இந்த உலகத்துல மிகவும் வெறுக்கத்தக்க ஒரு முகம்னா அது உங்களுடைய முகமா இருந்துச்சு இஸ்லாத்திற்கு முன்பாக. ஆனா இப்போ நான் சாட்சி அளிக்கிறேன், இந்த உலகத்திலேயே மிகவும் நான் நேசிக்கக்கூடிய ஒரு முகம், நான் நேசிக்கக்கூடிய ஒரு ஆள், என்னுடைய உயிருக்கும் மேலாக நான் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் என்றால் அது நீங்க தான் யா ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒழுக்கத்தை ரசூலுல்லாஹ் காண்பித்து கொடுத்தாங்க. அல்லாஹ் அக்பர். இந்த ஒழுக்கம் மட்டுமே சஹாபாக்களை ஈமான்ல கொண்டு வந்துச்சு, முஷ்ரிக்கீன்களை அவர்களுடைய ஷிர்க்ல இருக்க விடாம பண்ணிருச்சு. எந்த அளவிற்குனா ஒரு காஃபிர் கூட ஒரு முஸ்லீமுக்கு சப்போர்ட்டா போனாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுல டோட்டலாவே வெக்ஸ் ஆயிட்டாங்க. மக்காவை வெறுத்து இப்போ எல்லாமே அடிதடி நடக்குது. எல்லாருமே மக்காவாசிகள் என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள் மீது முஷ்ரிக்கீன்கள் மிகவும் அநீதி செய்யறாங்க, அநியாயம் செய்யறாங்க, தொழுவ விட மாட்டேங்கிறாங்க, இபாதத் இல்ல. இப்போ நான் என்ன செய்யறேன், ஹிஜ்ரத் செஞ்சு எங்கேயாச்சும் போயிடுறேன். இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு திடீர்னு இந்த எண்ணத்தை கொண்டு வராங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பி போயிடுறாங்க. எங்க? மக்காவுக்கு வெளிப்புறத்துல. அந்த நேரத்துல யார்? அபூபக்கர். எல்லாருக்கும் தெரியும், முஹம்மதுக்கு பிறகு ஏதாச்சும் ஒரு நபர் இருந்தாங்கன்னா இஸ்லாத்தை அதிகமாக ஃபாலோ பண்ற ஒரு நபர் அது அபூபக்கர் மட்டும்தான். அப்போ இந்த அளவிற்கு தெரிஞ்சு கொண்ட அந்த நபர் ஒரு முஷ்ரிக் கூட அபூபக்கருடைய இந்த அஹ்லாக்க அவர் தவிர்க்க முடியல. எப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வெளில போயிட்டு இருக்காங்க, இப்னு துஹன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முஷ்ரிக் மக்காவில இருந்த இஸ்லாம் கொண்டு வராத ஒரு நபர். அவர் பார்க்கிறாங்க அபூபக்கர் வெளில போறது. யா அபாபக்கர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அபூபக்கர் அவர்களே நில்லுங்க, எங்க போறீங்க? அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, எந்த அளவிற்கு மக்காவாசிகள் துன்புறுத்துறாங்க, இதற்கு மேல என்னால என்னுடைய அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்கு இது நல்ல இடமா எனக்கு தெரியல. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு கஷ்டமாக துன்பமாக இந்த நேரத்துல அவங்க கிட்ட மன வேதையாக சொல்றாங்க, அந்த காஃபிர் முஷ்ரிக் யார் இஸ்லாத்திற்கு எதிராக இருந்தானோ அந்த நேரத்துல அபூபக்கருடைய அஹ்லாக்கை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னான், மிஸ்லுக யா அபா பக்கர் லா யஹ்ருஜ் வலா யுஹ்ரஜ். அல்லாஹு அக்பர். அபூபக்கர் அவர்களே, உங்களை போல ஒரு மனிதன் இந்த மக்காவில இருந்து வெளியேவும் போக முடியாது, உங்களை வெளியேற்றக்கூடிய ஒரு ஹுக்கும் ஒரு கட்டளை யாராலையும் போட முடியாது. நீங்க வெளியும் போகக்கூடாது, நீங்க வெளியேற்றப்படவும் கூடாது. உங்களை மாதிரியான ஒரு ஒழுக்கமிக்க ஒரு நபர் இந்த மக்காவில இருப்பது எங்களுக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயம். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு நபர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி ஆனாரு? இந்த ஒழுக்கத்தினுடைய நெறிமுறையை கடைபிடிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு இந்த ஒழுக்கத்தை சஹாபாக்களுக்கு கற்பித்து கொடுத்தார்கள் என்றால், இவர்கள் பிற்காலத்துல இந்த உலகம் முழுவதும் கொண்டு போய் இஸ்லாத்தை சேர்த்தார்கள் என்றால் போரின் மூலியமாக இல்லை, மாறாக தன்னுடைய ஒழுக்கத்தின் மூலியமாக. இதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹுக்கு என்ன சொன்னா, வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நீங்கள் நிச்சயமாக இருக்கிறதிலேயே மிகவும் உயர்ந்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்கிறீங்க. இதனாலதான் முஷ்ரிக்கீன்கள் காஃபிர்கள் எத்துணை துன்பங்கள் செய்தாலுமே உங்களை உங்களை ஒரு சூனியக்காரன் இல்ல உங்களை மனநலம் சரியில்லாதவன் என்ன விஷயங்கள் செய்தாலுமே சொன்னாலுமே அவர்கள் உங்களை தவறு என்று நிரூபிக்க முடியவில்லை. ஏன்? உங்களுடைய அஹ்லாக் அவங்களுக்கு கீழ்ப்பணிந்து விட்டாங்க. அந்த அஹ்லாக் அந்த இடத்துல நீங்க நிற்கிறீங்க, இதை கொண்டு எந்த ஒரு முஷ்ரிக் வந்தாலுமே உங்களுக்கு முன்பாக அவனுடைய விஷயம் அவனுடைய அக்யூசேஷன் எதுவுமே நிற்காது. சுப்ஹானல்லாஹ். இதனாலவே இந்த அஹ்லாக், இந்த ஆதாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒழுக்கங்கள் எப்படி இருக்கு? நாம நினைப்பது வெறும் ஒழுக்கம் என்றால் எப்படி மஸ்ஜிதுக்கு வருதோ இல்லை எப்படி நாம குர்ஆன் ஓதுவதோ இப்படிப்பட்ட சில விஷயங்கள். ஆனா நாம எடுத்து பார்த்தா தெரியும், நாம அன்றாட வாழ்விலே செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்திலையும் ரசூலுல்லாஹ் ஒழுக்கத்தை கொடுத்துருக்காங்க. மஸ்ஜிதுக்கு வருமா? அப்போ எப்படி மஸ்ஜிதுக்கு வரணும்? மஸ்ஜிதுக்கு வந்ததற்கு பிறகு மஸ்ஜிதினுடைய ஒழுக்கம் என்ன? தூங்குறோமா? அப்போ தூக்கத்தினுடைய ஒழுக்கம் என்னவா இருக்கு? உணவு சாப்பிட்றோமா? அப்போ உணவு சாப்பிட்றதுல எப்படிப்பட்ட ஒழுக்கங் ஒழுக்கங்களை நெறிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லை ஒரு பயணத்துல போறோம், ஒரு பிரயாணம் மேற்கொள்றோம்னா அந்த பயணத்துல கூட இந்த இஸ்லாம் நீங்க எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒழுக்கத்தை காண்பிச்சு கொடுக்கிறது. அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட பல விஷயங்கள் பல ஒழுக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய முழு மாதத்துல ஒரு ஒரு கட்டமாக ஒரு தூங்கக்கூடிய அதப், தூக்கத்திற்கு முன்பாக நாம செய்யக்கூடிய விஷயங்கள், ரசூலுல்லாஹினால் காண்பித்து கொடுக்கப்பட்ட ஒழுக்கங்கள் என்னென்ன இருக்கு, இது எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். இதே போலவே இந்த ஒழுக்கத்தை தெரிந்து கொள்வது மட்டுமே நம்மளுடைய இலக்காக இருக்கக்கூடாது. இங்க கேட்டோம், இந்த ஒழுக்கமும் இஸ்லாம்ல ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டு விடக்கூடாது. எங்க இந்த ரமதானை நாம நம்மளுடைய வாழ்நாளில் மாற்றக்கூடிய, நம்ம லைஃபை ஒரு நல்ல இடத்துல நல்ல முறையாக மாற்றக்கூடிய ஒரு ரமதானாக நாம எடுத்து இந்த ரமதானை வரவேற்றோமோ, இதே போலவே இந்த அஹ்லாக்கை பற்றியெல்லாம் நாம தெரிந்து கொண்டு நாம் இந்த ரமதானை பிரியும் பொழுது இந்த அஹ்லா கூட பிரியணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் இந்த அஹ்லாக், இந்த ஒழுக்கங்கள் எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான பாக்கியத்தை தந்துருள் புரிவானாக. மேலும் அதன் மீது அமல் செய்பவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.